திருக்கரத்தால் தாங்கி என்னை உம் திருசித்தம் போல் நடத்திடுமே. குயவன் கையில் களிமண் நான் அனுதினம் நீ வழி நடத்தும். Welcome to Richard George Muller channel. இன்னைக்கு ஒரு பைபிளை பற்றிய தியானத்தை பார்க்க போகிறோம். ஓகே, ஒரே ஒரு அப்படியே ஆடியோ மட்டும் செக் பண்ணிக்கிறேன், ஒரே நிமிஷம்.
எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வே. எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வே. அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவே, என் ஆண்டவரை போற்றுவே. மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த போதெல்லாம் பாதுகாத்தீரையா. மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த போதெல்லாம் பாதுகாத்தீயா. மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் என்னை வாழ வைத்தீரையா, வாழ வைத்தீரையா. நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவே, நாள்தோறும் போற்றுவே. தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காய் சோத்ரம். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காய் சோத்ரம். அளவில்லாவரின் கிருபைகளுக்காய் ஆயுள் முழுதும் சோத்ரம். என் ஆயுள் முழுதும் சோத்ரம். நன்றி சொல்லாமல் இருக்கவே பல நன்மை செய்த இயேசுவுக்கே நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன். நாள்தோறும் போற்றுவே, நாள்தோறும் போற்றுவே, உம்மை நாள்தோறும் போற்றுவே, நாள்தோறும் போற்றுவே. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே, முழு பலத்தோடு அன்பு கூறுவே. ஆராதனை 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 ஆராதனை. Okay, hi hello, this is Richard George Muller. ரொம்ப நாள் கழித்து நம்ம லைவ் போடுறோம், அதனால் கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்கும், அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
Okay, super. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, இந்த பின்னாடியெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்கும். ஓகே, ஹாய் ஹலோ, நான் உங்கள் Richard George Muller. Welcome to R G M channel. Okay, இன்றைக்கான ஒரு பைபிளை பற்றிய ரிவ்யூ தான் தரப்போகிறேன். அதனால் ரொம்ப நேரம்லாம் இல்லை, ஒரு மேக்ஸிமம் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே. ஏன்டா திடீர்னு லைவில் வந்துட்டு அப்படின்னா நமக்கு சில பிரச்சனைலாம் இருக்குது, அதனால தான். ஓகே, கேமராவில் ரெக்கார்ட் பண்ணால் சில டைமில் ரெக்கார்டிங் வர மாட்டேங்குது, சில டைமில் வீடியோ சரியாக இருக்க மாட்டேங்குது, எடிட்டிங் பண்ண டைம் இல்லை. அதனால் நேரம் கிடைக்கும் போது இனிமேல் வீடியோ லைவில் போட்டுடலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா என்கிட்ட கீபோர்டும் இருக்குது, ஐரிங்கும் இருக்குது. அதனால் கீபோர்ட்லேருந்து அவுட்புட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு மைக்கை போட்டுட்டு ஈஸியாக பேசிடலாம் அப்படின்னு தான். அப்புறம் ஃபோனில் லைவ் போட ஒரு ஃபோனும் அடிஷ்னலாக ஒரு ஃபோனும் இருக்குது. அதனால் இதை யூஸ் பண்ணி லைவ் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. ஓகே, என்னை கண்டினியூவாக இந்த சேனலில் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும், நம்ம தொடர்ச்சியாக எந்த வீடியோவும் போடல. அது போடாததுக்கு நிறைய காரணங்கள் உண்டு. அதனால் அது பெரிய பிரச்சனை இல்லை. அதுக்கான காரணங்கள் நிறையா இருக்குது. தொடர்ச்சியாக லைவ் போடாததுக்கு சில காரணங்கள் உண்டு. ஏன்னா வீடியோ சாரி தொடர்ச்சியாக வீடியோ போடாததுக்கு நிறைய காரணம் இருக்குது. ஏன்னா நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன். அதே நேரத்தில் வீடியோ எடுத்தாலும் எடிட் பண்ணுறதுக்கும் நேரம் கிடைக்க மாட்டேங்குது. எடிட் பண்ணலான்னு எடுத்து வைக்கும்போது ஒன்று ஃபோனு சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது. இப்போ லேப்டாப்பும் என் கையில் இல்லை. அதனால் நிறைய பிரச்சனையாக இருக்குது. அதனால தான் வீடியோஸும் கண்டினியூவாக வரல. ஆனால் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தா, ஒரு பைபிள் நான் வாங்கிட்டேன், ரொம்ப நாள் கழித்து ஒரு பைபிள் வாங்கிட்டேன் அப்படின்ட்டு போன வாரத்தில். இப்போ அந்த பைபிளை பற்றி தான் ஒரு ரிவ்யூ தான் கொடுக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Okay, super. என்கிட்ட இந்த பைபிள்ஸ் தான் இருக்குது. இதுதான் என் என்கிட்ட இருக்க, நான் என்னுடைய கலெக்ஷனில் இருக்க பைபிள்ஸு. இது எல்லாமே நான் ஓரளவுக்கு யூஸ் பண்ணுற பைபிள். இதில் இருக்க இந்த நாலு பைபிள் மட்டும் நான் இன்னும் யூஸ் பண்ணல. இதை குறித்து ரிவ்யூவும் நான் ஒன்றும் கொடுக்கல. இதில் இருக்க மோஸ்ட்லி எல்லா பைபிளையும் நான் ரிவ்யூ கொடுத்துட்டேன். ஓரளவுக்கு நான் யூஸ் பண்ணுற பைபிள் தான். சொல்லோவியம், நிறைவு நிறைவாழ்வு, இதில் வாழ்வியல் விளக்கு வேதாகமம் அந்த பைபிள் மட்டும் கிடையாது. அது என்னோடய அங்கிள் கிட்டேருந்து நான் வாங்கி ரிவ்யூ பண்ணேன். மற்றபடி Amplified Bible, Global Study Bible இதெல்லாம் ரிவ்யூ கொடுத்தாச்சு. இன்னும் ரிவ்யூ கொடுக்காம இருக்கிற புக்ஸ் இவ்வளோ இருக்குது. இதில் ஓரளவுக்கு எல்லாத்தையும் நான் படிச்சுட்டேன். ஓகே, இந்த பைபிள் தான் நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்த பைபிள். ஓகே, ஒரே நிமிஷம். இன்னும் ஒத்த வாக்கியத்தை குறித்து இன்னும் வீடியோ போடல, அதையும் வீடியோ போட்டுடலாம். Okay, super. ரொம்ப நாளாக நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த பைபிள் இருமொழி வேதாகம பைபிள், தானியேல் இருமொழி வேதாகம பைபிள். ஆக்சுவலி நான் வாங்கணும்னு போன பைபிள் எதுனா இந்த பைபிள் தான், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் அந்த டைமில் இங்கிலீஷ் கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பைபிள் வாங்கினேன். நான் இங்கிலீஷ் கற்றுக்கல, ஆனால் ஓரளவுக்கு வாசிக்க கற்றுக்கிட்டேன். இது நல்லா இருந்தது. ஒரு ரெண்டு வருஷத்துக்கிட்ட யூஸ் பண்ணேன். இதை குறித்தும் ரிவ்யூ நான் போட்டிருப்பேன். ஓகே, இதை நம்ம ஓரமாக வச்சிடலாம். இப்போ நான் இந்த டேனியல் ரெஃபரன்ஸ் பைபிள், ஓகே, தலைக்கீழ பிடிச்சிட்டேன். டேனியல் ரெஃபரன்ஸ் பைபிள் இல்லை, உங்களுக்கு இது தலைக்கீழ தெரியும், அதனால் மன்னிச்சிடுங்க. இந்த டேனியல் ரெஃபரன்ஸ் பைபிள் வாங்க காரணம் என்னென்னா, எனக்கு தெரிஞ்ச நிறைய ஊழ் ஊழியக்காரங்க இந்த பைபிளை யூஸ் பண்ணுறாங்க. அதனால தான் இந்த பைபிளை எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி இந்த பைபிளை வாங்கினேன். நான் இதை ஒரு பாஸ்ட்டுக்கும் கிஃப்ட்டு பண்ணால் அவங்களும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இருந்தாலும் இந்த பைபிளை குறித்த ஒரு ஆர்வமும் ஒரு தூண்டுதலும் தான். நிறையெல்லாம் சொல்ல தேவையில்ல. இந்த பைபிளை குறித்து தெரிஞ்சுக்கணும். நிறைய விஷயம் ஆஹா ஓஹோன்னு எல்லாருமே சொல்கிறாங்களே, அது இருக்குதா? ஏன்னா நம்ம இந்த நிறைவாழ்வு பார்த்துட்டோம், சொல்லோவியம் பார்த்துட்டோம். இது எல்லாருமே அப்படி தான் சொல்லி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆ ஓஹோ இப்படி இருக்கா அப்படி இருக்கா, அதில் நிறையா விஷயம் இருக்குது, நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு. ஆனால் அதில் பார்த்தா நிறைய மைனஸ் பாயிண்ட் எல்லாம் இருக்குது. நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சொல்லியிருப்பேன், இந்த விஷயம் இதில் இல்லை, இதில் இருக்க விஷயம் அதில் இல்லை அப்படின்ற விஷயத்த சொல்லியிருப்பேன்.
சில விஷயங்கள் மாறுபாடாக இருக்கும். மாறுபாடுனா இதில் இருக்கிற விஷயங்கள் அதில் இருக்காது. இப்போ நம்ம ஒத்த வாக்கியம் ஒரு இடத்துல தேடுவோம், பைபிள் ரெஃபரன் ரெஃபரன்ஸ் ஒரு இடத்துல தேடுவோம், அதை ரிசர்ச்சு அதை குறித்த விளக்கங்களை ஒரு இடத்துல தேடுவோம். அப்படி தனித்தனியாக இருக்கும். எல்லாத்தையும் ஒரே இடத்துல நம்ம எதுலேயும் பார்க்க முடியாது. இங்கிலீஷ் பைபிளில் கூட மோஸ்ட்லி அப்படி இல்லை. நிறையா பைபிளில் அப்படி கிடையாது. ஏதோ ஒரு சில பைபிளில் மட்டும்தான் அப்படி இருக்குது. ஆனால் இந்த டேனியல் ரெஃபரன்ஸ் பைபிள் நிறைய ஊழியக்காரங்க யூஸ் பண்ணாங்க. ஏன் யூஸ் பண்ணாங்க அப்படின்றதுக்கான ஒரு நல்ல வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷனும் இந்த பைபிளை குறித்த ஒரு கன்க்ளூஷனும் மட்டும் நான் சொல்லி முடிச்சிடுறேன். அப்புறம் இந்த பைபிளை பற்றிய குவாலிட்டி இதை மட்டும் தான் சொல்ல போகிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே சப்ஸ்கிரைப், ஷேர், லைக் எல்லாமே பண்ணிவிடுங்க. ஓகே, இந்த பைபிள் டேனியல் ரெஃபரன்ஸ் பைபிள் எனக்கு ஏன் பிடிக்க காரணம்னா, நான் ஒரு ஒரு மாதம் ஆச்சு இந்த பைபிளை வாங்கி, சரியாக ஒரு மாதம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். டேட் மட்டும் பார்த்துட்டுமா? ஓகே, இந்த பைபிளை வாங்கி சரியாக ஒரு மாதம் கிட்ட ஆக போகுது. இந்த ஒரு மாதமாக இந்த பைபிளை நான் எல்லா இடத்துக்கும் ட்ராவலில் யூஸ் பண்ணிட்டேன். எல்லா இடத்துக்கும் நான் போன ஒவ்வொரு இடத்துலையும் இந்த பைபிள் என் கூட தான் இருந்துச்சு. Instagramல பார்த்தீங்கன்னா தெரியும், நான் அடிக்கடி ஸ்டோரிஸில் இந்த பைபிளில் இருக்க வசனத்தை தான் என்ன பண்ணுவேன்னா ஃபோட்டோவை போட்டு ஸ்டோரி போட்டிருப்பேன். நான் எல்லா இடத்துக்கும் யூஸ் பண்ணிட்டேன். எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, ட்ராவலுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. இதுதான் இன்ட்ரடக்ஷன். இதை குறித்த கன்க்ளூஷன் என்னென்னா, இதை எல்லாருமே வாங்கி யூஸ் பண்ணலாம். நிறைய புதிய புதிய விஷயங்கள் இருக்குது. இதில் இருக்க மற்ற பைபிளில் இருக்கிறத காட்டிலும் இதில் நிறைய டிஃப்ரெண்ட்டான நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த பைபிளை பற்றிய குவாலிட்டி, இந்த ரெண்டு பைபிள் இருக்குது, சொல்லோவியம், நிறைவாழ்வு அப்படின்ற ரெண்டு பைபிள். அதுக்கப்புறமா இங்கிலீஷ் பைபிளில் அதே மாதிரி லைஃப் அப்ளிகேஷன், அதே தான் நிறைவாழ்வோட இங்கிலீஷு ஸ்டடி பைபிள், அப்புறம் குளோபல் பைபிள், ஆம்பிளிஃபைட் பைபிள் இருக்குது. ஓகே, இந்த பைபிள்லாம் என்ன இருக்குன்னா நம்ம ட்ராவலுக்கு மோஸ்ட்லி யூஸ் பண்ண முடியாது. இந்த ரெண்டு பைபிள் வேணால் யூஸ் பண்ணலாம் இங்கிலீஷ் பைபிள். ஆனால் தமிழ் பைபிள் இது ரெண்டும் யூஸ் பண்ண முடியாது. அதே போல் இதையும் ட்ராவலுக்கு யூஸ் பண்ண முடியாது. ஏன் யூஸ் பண்ண முடியாதுன்னா ஹெவி வெயிட்டு. உண்மையாக சொல்லணும்னா இது ரெண்டுமே ஒரு முக்கால் கிலோ இல்லைன்னா ஒரு கிலோ கிட்ட வரும். ஒரு முக்கால் கிலோ பைபிளை நம்ம ட்ராவலுக்கு எங்கேனா தூக்கிட்டு போனால் எப்படி இருக்கும்? இது என் என் கையில் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஃபுல் பைபிள் இருக்குது. அதே போல் இந்த பைபிளோட வெயிட்டு மேக்ஸிமம் ஒரு த்ரீ ஃபிஃப்டி கிராம் அவ்வளோதான் இருக்கும். வெயிட்டு வந்து ஒரு த்ரீ ஃபிஃப்டி கிராம் தான் இருக்கும். குவாலிட்டியும் நல்லா இருக்குது. இதை நான் நிறைய பாஸ்டர்ஸ் ஒரு அஞ்சு வருஷமாக யூஸ் பண்ணுறேன், அஞ்சு ஆறு வருஷமாக யூஸ் பண்ணுறதை பார்த்துருக்கேன். லெதர் இதோட மேலே இருக்க கவரோட குவாலிட்டி, உள்ளே இருக்க பேப்பரோட குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்குது. ஏன் அதை நான் சொல்ல காரணம் என்னென்னா, இந்த டேனியல் ரெஃபரன்ஸ் பைபிளை அதே மாதிரி தான் கொடுத்தாங்க. பட் இங்கே சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போயிடுச்சு. அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பைபிளெல்லாம் மேலெல்லாம் பேந்துட்டுருக்கும்.
அப்படியே பார்க்கவே பழைய பைபிள் மாதிரியே இருக்கும். ஆனால் நிறைய ஊழியக்காரங்க யூஸ் பண்ணுறதை பார்த்துருக்கேன், பார்க்க புதுசாகவே இருக்குது. ஓகே, இந்த மூணு விஷயத்த சொல்லிட்டேன்னா இப்போ உள்ளே இருக்கிற ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன் மாதிரி ஒரு பத்து நிமிஷம் மேக்ஸிமம் ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷத்தில் இந்த வீடியோவை முடிச்சிடுறேன். முதல் பேஜ்லேயே நிறைய விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அந்த மொதல் விஷயத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிவிட்டு இதுக்கான இன்ட்ரடக்ஷன், கன்க்ளூஷன் எல்லாத்தையும் நான் சொல்லி முடிச்சிட்டேன். இந்த முதல் பேஜை மட்டும் உங்களுக்கு நான் காட்டுறேன், ஏன் இந்த பைபிள் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்றதுக்கான காரியத்தை மட்டும். ஓகே, தலைகீழ தெரியும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இருந்தால் நான் ஃபோட்டோ வேணால் ஸ்டோரியில் ஆட் பண்ணி விட்றேன். ஓகேவா? ஓகே, தலைகீழ தெரியுது. அதனால் இதோட ஃபோட்டோஸ் வேணால் நான் ஸ்டோரிஸில் அப்லோட் பண்ணுறேன். இல்லைனா சப்போஸ் அடுத்த வீடியோவில் இதோட ஃபோட்டோஸை வந்து இதில் ஆட் பண்ண நான் பார்க்குறேன். இந்த நான் ஒரு ஆப் மூலியமாக லைவ் போடுறேன், அதனால் இதில் வந்து அந்த ஃபோட்டோஸை ஆட் பண்ண முடியுமா அப்படின்றத அடுத்த வீடியோவில் லைவில் நான் கண்டிப்பாக செக் பண்ணி பார்க்குறேன். மோஸ்ட்லி லைவில் எப்படியாவது ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எப்படியாவது லைவ் வரும். ஏன்னா நான் உறுதியாக சொல்லிட்டேன்னா அதை போட மாட்டேன்றேன். அதனால் எப்படினாலும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாள் விட்டு ஒரு நாள் அது மாதிரி வீடியோ போட பார்க்குறேன். ஓகே, சிஸ்டிப்லேருந்து ரெவலேஷன் வரைக்கும் இருக்கிற எல்லா அந்த காலகட்டங்கள், ரெவலேஷன் வரையும் சொல்கிறேன், அப்போஸ்தல நடவடிக்கைகள் வரைக்கும் இருக்கிற அந்த காலகட்டங்கள் ப்ளஸ்ஸு இப்போ இருக்கிற காலகட்டத்தையும் சிலதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த காலகட்டங்கள் நம்ம வந்து நம்ம போய் பார்க்கணுன்னா சில பைபிளில் வந்து சில வேறு வேறு பைபிளில் தான் போய் தேடி பார்க்குறதா இருக்கும். எங்ககிட்ட நான் போய் செக் பண்ணோன்னா எந்த பைபிளில் செக் பண்ணுவேன்னா, என்கிட்ட தனியாக ஒரு எல்லோ கலர் புக் இருக்குது. அதோட ரிவ்யூவும் நான் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு எல்லோ கலர் புக்கை பற்றி ரிவ்யூ கொடுத்துருப்பேன். அந்த ரிவ்யூவில் தான் நான் போய் அந்த புக்கை போய் ஃபுல்லாக செக் பண்ணி அதை தான் பார்ப்பேன். இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதுலேயே எனக்கான அந்த ஹிஸ்டாரிக்கல், இப்போ இந்த காலத்தில் இந்த காலத்து வரைக்கும் இந்த பைபிள் எழுதியிருக்காங்க, இவங்கள பற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்றது. ஓகே, இவ்வளோத்தையும் சொல்லிகிட்ருக்கேன். இந்த பைபிளை பற்றி எழுதுனவங்களை பற்றி நான் முதல்ல சொல்லிடுறேன். Daniel Reference Bible, இதை எழுதினவரும் டேனியல் எம்ஏ டிடி. ஓகே, இதை வெளியிட்டது டேனியல் பப்ளிகேஷன் கம்பெனி, அங்காமலியா Angamali. Okay, Daniel reference Bible Tamil, இது வந்து என்கிட்ட இருக்குது, சிக்ஸ்த் எடிஷன். பாருங்கள், ரொம்ப நாள் கழித்து பைபிள் ரிவ்யூ கொடுக்கறதுனால ஃபஸ்ட்டு சொல்ல வேண்டியதை கடைசியில் சொல்லிகிட்ருக்கேன், கடைசியில் சொல்ல வேண்டியதெல்லாம் ஃபஸ்ட்டில் சொல்லிட்டேன். ஓகே ஓகே இப்போ என்கிட்ட இருக்கிறது வந்து இது வந்து சிக்ஸ்த் எடிஷன். ஃபஸ்ட் எடிஷன் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு சாரி ரெண்டாயிரத்தில் வந்துச்சு. அதுக்கப்புறமா செகண்ட் எடிஷன் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு, அடுத்தது மூணாவது ரெண்டாயிரத்தி ஒம்பது, நாலாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, அப்புறம் அஞ்சாவது இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்திருக்கு, ஆறாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோடது தான் என் கையில் இருக்குது. இன்னொரு எடிஷன் இன்னும் வரல. ஓகே, இதோட வெப் வெப்சைட்லாம் நிறையா இருக்குது. ஓகே, இந்த உள்ளடக்கம் இதை குறிச்செல்லாம் அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஓகே, இந்த பைபிளை குறித்த சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷனும் கன்க்ளூஷனும் இதுதான். இந்த பைபிளை வாங்குறதுக்கான காரணம் என்னென்னா, ஆஹா ஓஹோன்னு நிறைய பேர் சொன்னாங்க, அது இருக்குதான்னு செக் பண்ணுறதுக்காக வாங்கினேன், அது இருக்குது. அதே போல் இதை பற்றி கன்க்ளூஷன் என்னென்னா, மற்ற பைபிளெல்லாம் நம்ம அவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு போக முடியாது. ரிசர்ச் பைபிள் நான் சொல்கிறது வந்து சாதாரண பைபிளை சொல்லலை. இப்போ சாதாரணனா நார்மலாக நம்ம வசனம் படிக்கிற அந்த பைபிளை சொல்லலை, ஒரு ஸ்டடி பைபிள், இதுதான் கரெக்டாக இருக்கும். ஒரு ஸ்டடி பைபிள் வந்து நம்ம எல்லா இடத்துக்கும் எடுத்துகிட்டு போக முடியாது. உட்காந்து எங்கேயாவது ஒரு டேபிள் மாதிரி இந்த மாதிரி ஒரு டேபிளை போட்டுட்டு அந்த டேபிளில் உட்காந்து படித்தாதான் நமக்கான அந்த ஸ்டடி பைபிளை படித்த மாதிரி இருக்கும். எங்கே எல்லா இடத்துக்கும் ஸ்டடி பைபிளை எடுத்துகிட்டு போக முடியாது. அந்த சூழ்நிலையை மாற்றுறதுக்காக தான் இந்த ஒரு ஸ்டடி பைபிள் நம்ம கையில் கிடச்சிருக்கு. மூணாவது, இந்த பைபிளோட குவாலிட்டி நல்லா வெயிட்லெஸ்ஸு, எல்லா இடத்துக்கும் எடுத்துகிட்டு போகலாம். நான் ஒரு மாதமாக நான் எல்லா இடத்துக்கும் எடுத்துகிட்டு போயிருக்கேன். ப்ளஸ்ஸு ஆஃபீஸ் பேக்கில் மட்டும் வைக்க முடியல, மற்றபடி என்னோடய ட்ராவல் பேக்கில் இதை வச்சு நான் எல்லா இடத்துக்கும் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். Okay, super. வேறு எதனா சொல்லணுமா? ஓகே, வேறு எதுவும் இல்லை. ஓகே, மோஸ்ட்லி புக் ரிவ்யூ வந்து இப்படியே ஆன்லைன்லேயே லைவ்லேயே கொடுத்துடலான்னு இருக்கேன். ஏன்னா எடிட்டிங் பண்ண நேரமும் இல்லை. அதே போல் வீடியோ எடுத்துகிட்டு அதை திரும்பவும் உட்காந்து எடிட் பண்ணி அதுக்கான தம்ப்லைன்லாம் ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. பேக்ரவுண்டில் மியூசிக்கெல்லாம் போட லேட் ஆகுது. ப்ளஸ்ஸு சரியான மைக் இல்லை, சரியான கேமராவில் சோனி ஆல்ஃபா தான் ஒன்று யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுலேருந்து சரியான மைக் யூஸ் பண்ண முடியல. அதனால் சரியான வேறு என்ன இல்லை, வேறு என்ன இல்லை இல்லைன்னா எல்லாத்தையும் இல்லைன்னா, ஆனால் இருக்கிறத வச்சு யூஸ் பண்ணணும். இருக்கிறதுனா சர்ச்சோட கீபோர்டு ஒன்று எஸ்எக்ஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒன்று இருக்குது. இதை குறித்தும் நம்ம ரிவ்யூ போட்டிருக்கோம். அந்த கீபோர்டு நான் மட்டும் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் அந்த கீபோர்ட்லேருந்து அப்படியே ஆடியோ லைவில் இப்போ எடிட்டும் பண்ண தேவையில்ல, ஒன்றும் பண்ண தேவையில்ல, அப்படியே லைவ் ஓடும். இன்னும் ஒரு மூணு கேபிள் மட்டும் இருந்தால் போதும், அதை வச்சு தான் லைவ் ஓடிட்டுருக்கு. ஓகே, இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். அடுத்த வீடியோவில் நிறைய இன்ஃபர்மேஷனோட வரேன். இந்த வீடியோ ஏன் போட காரணம்னா, லைவ் ஒழுங்காக வருதான்னு செக் பண்ணுறதுக்கும், பைபிளை பற்றி சொல்கிறதுக்கும், மற்றபடி எக்ஸ்ட்ரா நாய்ஸ் எதுவும் வருதா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காக தான் இந்த லைவ் போட்டேன். லைவ் ரொம்ப மொக்கையாக இருந்துச்சுன்னா கீழே வந்து கமெண்டில் கொஞ்சம் குமுறிட்டு போங்க. கொஞ்சம் கெட்ட வார்த்தையெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நல்ல வார்த்தையில் திட்டிட்டு போங்க. இல்லை இந்த பைபிளை குறித்து இன்னும் நிறையா விஷயங்களை நான் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு வீடியோ போகும்னு நினைக்கிறேன். நோட்ஸ் அவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு மூணு வீடியோ போகும். அதுக்கிடையிலே ஒரு ரெண்டு மூணு புக்கையும் ரிவ்யூவும் பண்ணிடலாம். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரையும் நான் உங்கள் ரிச்சர்ட் ஜார்ஜ் முல்லர். ஷெரஃப், பாய்.
அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீ நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா.